Welcome to Volcano Coaching Centre. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நிறுத்தல் குறியீடுகள், அதாவது எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி, எங்கே கால் புள்ளி வைக்கணும், எங்கே அரை புள்ளி வைக்கணும், வியப்பு குறி எங்கே வைக்கணும், ஒற்றை மேற்கோள் குறி எங்கே போடணும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துங்கிறது நமக்கு தெரியும். எழுத்துன்னா மொழியோட வரி வடிவம் தான் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். எழுத்துங்கிறது மொழியோட வரி வடிவம். அதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கும் அதனுடைய பொருள்களை வந்து உணர்றதுக்கும் நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்த நிறுத்தல் குறியீடுகள் வந்து இன்றியமையாததாக தேவைப்படுது. ஓகேங்களா? இப்போ நம்ம சொன்ன மாதிரி எழுத்துங்கிறது மொழியோட வரி வடிவம். அந்த எழுதுறத நம்ம எழுதின விஷயத்தை வந்து அதனுடைய பொருளை முழுசா உணர்றதுக்கு நமக்கு வந்து இந்த நிறுத்தல் குறியீடுகள்லாம் பயன்படுது. சரிங்களா? ஸோ இது நிறைய இருக்கு. காற்புள்ளின்னு சொல்லலாம், அரைப்புள்ளின்னு சொல்லலாம், காற்புள்ளி, அரைப்புள்ளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, இந்த மாதிரி வினாக்குறி, வியப்புக்குறி, விழிக்குறி, மேற்கோள் குறி. இதுல மேற்கோள் குறியில ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறின்னு சொல்லிட்டு இத்தனை வகையான நிறுத்தல் குறிகளை நம்ம எழுதும் போது பயன்படுத்துறோம். சரிங்களா? சரி வாங்க அது எங்கெங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கால் புள்ளி. கால் புள்ளின்னா நம்ம கமா போடுறோம் இல்லையா, கமா. ஸோ யூஸ்வலாக கமா நம்ம எந்த இடத்துல போடுவோம் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ் இருக்கு, அதாவது ஒரு வாக்கியம் இருக்கு, அந்த வாக்கியத்துல வந்து ஒரு பொருளை நம்ம நிறுத்தி, இப்போ வந்து நான் காட்டுக்கு சென்றேன் அங்கே அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த வாக்கியத்தை நிறுத்தி படிக்கிறதுக்கு, சரிங்களா, அதாவது பொருள்களை தனித்தனியா தனித்தனி இடங்களா பிரிச்சு காட்டுறதுக்காக, இல்லைன்னா இன்னும் சொல்லணும்னா எச்ச சொற்றொடர்களா, சரிங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நம்ம காற்புள்ளியை பயன்படுத்துறோம். சரிங்களா? காற்புள்ளி எங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா, நிறுத்தி வாசிக்கக்கூடிய விஷயங்களை குறிப்பிடும் பொழுதும், சரிங்களா, அப்படி குறிப்பிடணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பொருள்களை தனித்தனியா, வாக்கியத்தை தனித்தனியா குறிப்பிடுறதுக்கும் எச்ச சொற்றொடர்கள்லையும், சரிங்களா, பயன்படுத்துறோம். சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டுகளை, இணைப்பு சொற்களை, இணைமொழிகளை, இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல இந்த காற்புள்ளி வரும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திருக்குறள் இருக்கு இல்லையா, திருக்குறள் பாத்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அறம் பொருள் இன்பம் வீடு, அதாவது வந்து நம்ம இன்னும் சொல்லணும் அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து வாழ்க்கை பேர்ல வந்து நான்கு என்னன்னு சொல்றாங்கன்னா அறம் அப்படின்னு சொல்றாங்க, நிறுத்துறோம், பொருள் அப்படின்னு சொல்றோம், நிறுத்துறோம், இன்பம், வீடு. ஏன்னா வாழ்க்கை பேர் வந்து எத்தனை வகைன்னா 4 வகை. அந்த மாதிரி இந்த மாதிரி தனித்தனி சொற்றொடர்களாகவும், சரிங்களா? அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இப்ப நான் எழுதும் போது நிறுத்தணும், அங்கதான் வந்து காற்புள்ளி, ஃபுல் ஸ்டாப் கிடையாது, காற்புள்ளி. நான் எழுதும் போது பிழையற எழுத வேண்டும். சரிங்களா? இந்த மாதிரியும் நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு வந்து காற்புள்ளி ரொம்ப அவசியமா தேவைப்படுது. சரிங்களா? அடுத்து இருக்கிறது அரைப்புள்ளி. இந்த அரைப்புள்ளியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முதல் சொற்றொடருக்கும் அடுத்த சொற்றொடருக்கும் வெவ்வேறு பொருள் இருக்கும், வெவ்வேறு பொருள் இருக்கும். சரிங்களா? இதை பிரிச்சு காட்டுறதுக்காக நம்ம போடுறது. அதை வந்து என்னன்னு சொல்றோம்னா தொடர்நிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் ஒரு இடங்கள்ல இந்த அரைப்புள்ளியை வந்து நம்ம வந்து பண்றோம். அதாவது என்ன அர்த்தம், இங்க பாருங்க, வேலன் கடைக்கு சென்றான், அரைப்புள்ளி வைக்கிறோம், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். சரிங்களா? இதுக்கு இடையில கன்ஜெக்ஷன் வேர்ட் போடணும். அதாவது வந்து இணைப்பு சொல்லுன்னு ஒண்ணு போடுவோம். இணைப்பு சொல் இல்லாம இந்த வார்த்தைகளை, அதாவது இந்த வாக்கியத்தை வந்து முழுமை பெறணும்னா அந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பா அரைப்புள்ளி வச்சாகணும். சரிங்களா? அதுதான் இங்கே சொல்றாங்க. அரைப்புள்ளிங்கிறது தொடர்நிலை தொடர்கள்லையும் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் தரக்கூடிய இடங்கள்லையும் வர்றதுதான் என்னன்னு சொல்றோம்னா அரைப்புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அரைப்புள்ளியை வந்து நம்ம பயன்படுத்துறோம். சரிங்களா? வேலன் கடைக்கு சென்றான் ஒரு வாக்கியம், பொருள்களை வாங்கினான் ஒரு வாக்கியம், வாங்கிட்டு திரும்பி வந்துட்டான், வீடு திரும்பினான். இது மூணும் வந்து வெவ்வேறு வாக்கியங்கள் இருந்தாலும் தொடர்நிலை தொடர்கள். அப்ப அந்த இடத்துல பயன்படுத்தும் போது நம்ம அரைப்புள்ளியை பயன்படுத்தணும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து முக்காற்புள்ளி. இந்த முக்காற்புள்ளியை பொறுத்த மட்டும் ஒரு சிறு தலைப்பு, நூற்பகுதி, நூற்பகுதியோட எண்ணு, பெருங்கூட்டு தொடர் முதலிய இடங்கள்ல வந்து இந்த முக்காற்புள்ளியை நம்ம பயன்படுத்துறோம். சரிங்களா? இது பார்த்தா தெரியும். சார்பெழுத்து அப்படின்னு போட்டு நம்ம இந்த முக்காற்புள்ளியை வச்சுட்டு 10 வகைப்படும், உயிர்மை ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், அவகார குறுக்கம்னு எழுதுறோம் இல்லையா? அந்த இடத்துல சார்பெழுத்துன்னு சொல்லிட்டு முக்காற்புள்ளி. அப்ப அது சிறு தலைப்பு. சரிங்களா? சிறு தலைப்பு. இப்போ நூற்பகுதியோட என்ன சொல்லணும்னா 10 பாட்டு, எத்தனை அதிகாரம், எத்தனை வந்து நூற்பா இருக்கு அப்படின்னு சொல்றது. 2:2246 இப்படி. சரிங்களா? பெருங்கூட்டு தொடரை பொறுத்த வரைக்கும் 8 தொகை என்பன பின்வருமாறு. சரிங்களா? 10 பாட்டு 8 தொகைன்னு சொல்றோம் இல்லையா? அந்த 8 தொகை என்னென்ன அப்படின்னு போடும்போது நம்ம இந்த இடத்துல ஒரு முக்காற்புள்ளி வைக்கிறோம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரியும். ஒரு தொடரோட இறுதியிலையும் முகவரியோட இறுதியிலையும் சொல்லோட குறுக்கத்திலையும் நாள் முதலிய இடங்கள்லையும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. நாள் முதலிய இடங்கள்லையும் முற்றுப்புள்ளி வருதல் வேண்டும். சரிங்களா? உருக உண்டு எல்லாமே வேண்டும் அப்படின்னா அந்த சொற்றொடர் முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த வாக்கியம் முடிஞ்சிருச்சு. அப்போ தொடரோட இறுதியில நம்ம என்ன பண்ணணும்னா முற்றுப்புள்ளி வைக்கணும்.
சரிங்களா? அதே மாதிரி தலைமை ஆசிரியர், மேல்நிலைப்பள்ளி, காஞ்சிபுரம். ரைட்டா? இது ஒரு அட்ரஸ், இது வந்து ஒரு முகவரி. முகவரியை குறிப்பிடும் பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்னா முகவரியோட இறுதியில முற்றுப்புள்ளி வைக்கணும். நிறைய பேர் வைக்கிறது இல்லை, இது நம்ம கொஸ்டின்ல கேட்பாங்க. சரிங்களா? ஒரு முகவரியை கொடுத்துட்டு இந்த இடத்துல சரியான நிறுத்தற் குறியீடுகளை எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இப்ப தலைமை ஆசிரியர், இப்போ இந்த இடத்துல அனுப்புனர் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு லெட்டர் டிராஃப்ட்ல அனுப்புனர் போடுறோம், நம்ம அரசு வேலைக்கு தான் போறோம், அப்போ அனுப்புனர் போடுறோம், இல்ல பெறுநர் போடுறோம் அப்படின்னா தலைமை ஆசிரியர், ரைட்டுங்களா? இங்க வந்து காற்புள்ளி கமா வைக்கணும், மேல்நிலைப்பள்ளி கமா வைக்கணும், அந்த முகவரியோட இறுதியில காஞ்சிபுரம் போட்டிருக்காங்க இல்லையா, இறுதியில முற்றுப்புள்ளி வைக்கணும். ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வினாக்கள் கொஸ்டின்ல கேட்பாங்க. ஸோ அடுத்து வந்து இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா சொல்லோட குறுக்கம். தொல் சொல் 58 போட்டிருக்காங்க இல்லையா, இது சொல்லோட குறுக்கம். அடுத்து வந்து தேதியோட இறுதியிலையும் நம்ம அவசியம் புள்ளி வைக்கணும். இப்போ டேட்டு போடுறோம், ஒரு டிராஃப்ட் போடும் பொழுது, அதாவது ஒரு வரைவு, ஒரு கடித வரைவு எழுதும் பொழுது அதுல வந்து நாள் நம்ம குறிப்பிடுவோம். அந்த நாள் குறிப்பிடும் பொழுது நாளோட இறுதியில முற்றுப்புள்ளி வைக்கணும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம் இதெல்லாம். ஸோ அடுத்து இருக்கிறது வினாக்குறி. வினாக்குறி நமக்கு தெரியும், ஒரு வினா தொடர். சரிங்களா? ஆ ஏன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வினா எழுத்துக்கள் வரும் இல்லையா, அந்த வினா எழுத்துக்களுக்கு பின்னாடி வந்து நம்ம கண்டிப்பா பாத்தீங்கன்னா வினாக்குறிங்கிறது கண்டிப்பா வைக்கணும். அது என்ன அப்படின்னா அது முற்று. நீ வருகிறாயா அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா, அது நேர்கூற்று தொடர். அப்ப அந்த இடத்துல வினாக்குறி வைக்கணும். சரிங்களா? அப்ப வினாக்குறியை பொறுத்த மட்டும் வினா தொடர்லையும் முற்று தொடராகவும் இல்ல நேர்கூட்டு தொடராகவும் இருந்தா அங்க வந்து கண்டிப்பா வினாக்குறி நம்ம வைக்கணும், வினாக்குறி இடுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்து வியப்புக்குறி, விழிக்குறி, இது ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் ஒன்னாதான் இருக்கும். அதாவது குறிகள்ல வந்து ஒன்னாதான் இருக்கும். அது இடம்பெறக்கூடிய இடத்தை பொறுத்து அது வியப்புக்குறியா விழிக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். வியப்புக்குறியை பொறுத்த வரைக்கும் வெளிப்படை சொல்லுக்கு பின்னாலேயும் நேர்கூற்று வியப்பு தொடர் இறுதியிலையும் அடுக்கு தொடர்களின் பின்னாடியும் வியப்புக்குறி கண்டிப்பா வேணும். இலக்கண ரீதியில வியப்புக்குறிங்கிறது வியப்புடை சொல்லுக்கு பின்னாலேயும், வியப்புடை சொல்லுன்னா அது என்ன வியப்புடை சொல்லு, என்னே என்னே தமிழின் பெருமை சொல்றாங்க இல்லையா, அப்ப என்னே அப்படிங்கிறது அது ஒரு வியப்புடை சொல்லு. நேர்கூற்று வியப்பு தொடருக்கு இறுதியிலையும் வரும், அடுக்கு சொற்கள்லையும் வரும். அடுக்கு சொற்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ வா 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 போ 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 சொல்றாங்க இல்லையா, அடுக்கு தொடர் இரட்டை கிளவின்னு சொல்றாங்க இல்லையா. அடுக்கு தொடர் பிரிச்சா பொருள் தரும். இப்போ வா வா வான்னு சொல்றாங்க, அந்த ஒரு வா போட்டாலும் அதுல வந்து பொருள் தரும். சரிங்களா? அந்த மாதிரி இடங்கள்ல கண்டிப்பா நம்ம வியப்புக்குறி போடணும். அப்புறம் விழிக்குறியை பொறுத்த வரைக்கும் அவையீர் அவை தலைவீர் போடுறோம் இல்லையா, அதாவது நம்ம க்ளோஸா இருக்கிறாங்க, அண்மையில இருக்கக்கூடிய இருக்கிறவங்களை அழைப்பதற்கும் செய்மையில தொலைவில் இருக்கிறவங்களை அழைப்பதற்கும் இந்த விழிக்குறியை நம்ம பயன்படுத்துறோம். சரிங்களா? வியப்புக்குறியும் விழிக்குறியும் ஒரே சிம்பிள் தான், அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் வந்து நம்ம இதை டிஃபைன் பண்றோம்.
அடுத்து மேற்கோள் குறி. இந்த மேற்கோள் குறி பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறின்னு ரெண்டு வகையா சொல்றோம். இந்த ஒற்றை மேற்கோள் குறியை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு எழுத்தேனும் சொல்லேனும் சொற்றொடரனும் தன்னையே குறிக்கும் இடம். ரைட்டா? தன்னையே குறிக்கக்கூடிய இடம், அதாவது கட்டுரை பெயர், நூல் பெயர் குறிக்கிற இடம், பிறர் கூற்று பகுதி முதலான இடங்கள்ல ஒற்றை குறி வந்து கண்டிப்பா வரணும். ஏய், இங்க பாருங்க, ஏய் என்று ஏளனம் செய்தான். சரிங்களா? பேரறிஞர் அண்ணா வந்து செவ்வாழை அப்படிங்கிற ஒரு சிறுகதையை எழுதினாரு. அப்ப செவ்வாழை அப்படிங்கிற எழுதினாரு. கம்பனும் மில்டனும் என்னும் நூல் சிறந்த ஒப்பீட்டு நூல். கம்பனும் மில்டனும்ங்கிறது ஒரு சிறந்த ஒப்பீட்டு நூல். செவிச்செல்வம் சிறந்த செல்வங்க சொல்றாங்க. அதே மாதிரி இரட்டை மேற்கோள் குறி பொறுத்த வரைக்கும் நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் தான் இரட்டை குறி வரும். சரிங்களா? நான் படிக்கிறேன் என்றான், ஒழுக்கமுடைமை குடிமை என்றார். இந்த மாதிரி விஷயங்கள்ல நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் இரட்டை குறி வந்து வரும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். நிறுத்தல் குறியீடுங்கிறது ஒரு அடையாளங்கள் கிடையாது. ரொம்ப முக்கியம். நிறுத்தல் குறியீடுங்கிறது ஒரு அடையாளங்கள் கிடையாது. நிறுத்தல் குறியீடுங்கிறது ஒரு பொருள் பதிந்த இடத்துல அடிப்படையில தோன்றியவர். சரிங்களா? அந்த சொற்றொடர்ல முழுமையான வந்து பொருளை நம்ம உணரணும் அப்படின்னா, நன்கு உணர்ந்து அதை பின்பற்றணும், பேசணும், இல்லை எழுதணும் அப்படின்னா அதுக்கு வந்து நிறுத்தல் குறியீடுகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப இதை நம்ம படிச்சுக்கணும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.